யாழ்ப்பாணம் மாவட்டம் மல்லாகம் பகுதியில் வீடொன்று விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. 2.5 பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு அமைக்கப்பட்டிருக்குது. இந்த வீடு பற்றிய முதலாவது தகவல், மல்லாகம் பகுதியில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு எந்த பகுதியில் இருக்குது அப்படி என்று பார்த்தோம்னா, யாழ்ப்பாணம் மல்லாகம் சந்தையிலிருந்து கிழக்கு பக்கமாக போகிற வீதியில் 200 மீட்டர் போய் பிரதான வீதியிலிருந்து கிளை வீதியில் 200 மீட்டர் போனோம்னா மொத்தமாக மல்லாகம் சந்தையிலிருந்து 400 மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 2.5 பரப்பு காணிக்கு அமைஞ்ச இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க இந்த 2.5 பரப்பு காணிக்கை இந்த வீடு தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் மாமரம், தென்னை மரம் அப்படின்னு சொல்லி பயன் தரும் மரங்கள் நடப்பட்டு இப்போ பயன் தந்து கொண்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த வீட்டினுடைய பின்பகுதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு பற்றிய அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், மொத்தம் எத்தனை அறைகள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மொத்தம் 4 அறைகள் கோல் கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்காலத்து வீடு விற்பனைக்காக இருக்குது. இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், குழாய் கிணறு இந்த வீட்டு காணிக இந்த 2.5 பரப்பு காணிக அடிக்கப்பட்டிருக்குது. இந்த குழாய் கிணறு அமைந்திருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம்னா பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை என்ன விலை அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இந்த வீட்டை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்ற விடயத்தையும் பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கும் 2.5 பரப்பு காணிக்கும் சேர்த்து மொத்தமாக சொல்கிற விலை 2,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்கும் காணிக்கும் சேர்த்து இந்த விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு விலை பேசி கேச்சு வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த வீட்டை நீங்கள் வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற இந்த விவரத்தையும் பார்ப்போம். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பரோட கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் யாழ்ப்பாணம் மல்லாகம் பகுதியில் இருக்கிற இந்த வீட்டை வாங்குறேன்டா விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட காணிகள் வீடுகளை நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்க அப்படின்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை இப்போ பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் அதனுடைய ஆவணங்கள், மிக முக்கியமாக உறுதிகள், துவம்புகளை செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அனைத்து ஆவணங்களையும் நீங்களோ அல்ல சட்டத்தரணி கூடாகவோ சரி வேற செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கல் செய்ய போகிறீங்களா, அந்த கொடுக்கல் வாங்கலை செய்யும் பொழுது வங்கிகள் கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது பாதுகாப்பு அறிவுறுத்தல் காரணங்களுக்காக எல்லா வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்தோடு நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதுபோல் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.